தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். துரோகிகளை கண்டெடுத்த களஞ்சியம், அந்த துரோகியே அண்ணன் சீமான் தானா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த தலைப்பு கேட்டவுடனே பலருக்கும் கோபம் வரலாம், அண்ணன் சீமான் அவர்களை துரோகி என்று எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரியான ஒரு நிகழ்வை செய்து அவரை வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதற்காக தான் அண்ணன் களஞ்சியம் அவர்கள் இரண்டு பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. முதல் விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக முந்திரிக்காடு திரைப்படத்தின் வெற்றி விழாக்கு அங்கங்கே போயிட்டு அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்க விடயங்களை நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கெல்லாம் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் தம்பிகளும் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகள் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் சில தினங்களுக்கு முன்பு திடீர்னு அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், நீண்ட தூரம் பயணித்த பிறகுதான் துரோகிகளை அடையாளம் காண முடிகிறது, எதிரிகளோடு கடைசி வரை வாழ்ந்து விடலாம், துரோகிகள் என்று தெரிந்த பிறகு ஒரு நொடி கூட சேர்ந்து வாழ முடியாது, ஆகவே துரோகிகளை எதிரியாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த பதிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் காரணம், யாரால் இது நடந்தது, அதை பற்றி எதுவுமே அவர் போடாமல் வெறும் துரோகிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட உடனே அந்த கமெண்ட் பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட கும்பல்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நான் அப்போவே சொன்னேன் சீமானை நம்பாதன்ட்டு, இதுதான் காரணம், ஒழுங்காக நீ சீமானை விட்டுட்டு வா, எல்லாத்தையும் சீமான் தான் பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பணம் வருது, இங்கேருந்து பணம் வருது, அத்தனை பணத்தையும் பார்த்தீங்கன்னா சீமான் தான் எடுத்து தின்னுட்டு கிடக்கிறாரு, அதனால தான் இவங்களுக்கு இப்படி கஷ்டமாயிருச்சு அப்படிங்கிறதுல இருந்து முழுக்க முழுக்க எவ்வளோ தூரம் சீமான் மேலே வன்மத்தை சிதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு கொட்டி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து திராவிட கூட்டங்கள் இப்படி செய்யும்போது அதை பார்த்துட்டு அமைதியாக போயிட முடியாது இல்லையா, அதற்காக மீண்டும் ஒரு பதிவு அவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் பதிவிட்டிருக்காரு. அதில் நேற்றைய எனது துரோகி பதிவுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மதமும் இல்லை. மறுபடியும் அந்த வரியை படிக்கிறேன், கேட்டுக்கங்க. நேற்றைய எனது துரோகி பதிவுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னோடு நீண்ட நாள் பயணித்தவர்கள் நம் அண்ணன் சீமானோடு இணைந்து என் கலை ஆன்மாவை சாகடித்து விட்டேன் என விமர்சித்தவர்கள் இன்று முந்திரிக்காடு திரைப்படத்தின் வெற்றியை ஜீரணிக்க முடியாமல் தவறாக பேசுகின்றனர். அவர்களைத்தான் நான் துரோகிகள் என்றேன். இந்த படம் ஏதோ ஃப்ளூக்கில் வென்றுவிட்டாய், அடுத்த படம் எடுக்கட்டும் பார்க்கலாம் என்று ஏளனம் செய்கிறார்கள். இப்படி பேசுகிறவங்கள நான் எதிரியாக பார்ப்பேனா? அவங்கள எதிரியாக கூட நான் நினைக்கிறது இல்லைங்க. உடன் பயணித்த சினிமா நண்பர்கள் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்காரு. என்னிடம் தொடர்ந்து உதவிகள் பெறுபவர்கள் நண்பர்கள் துரோகிகள் ஆவதை விட பேராபத்து எதுவும் இல்லை என்பதால் எனது எண்ண ஓட்டத்தை தான் நான் பதிவிட்டேன் போட்டிருக்காரு. இன்னும் அந்த திராவிட கும்பல்களுக்கு ஒரு சாட்டை அடி கொடுக்கும் விதமாக ஒரு ஹேஷ்டேக் போட்டு எனக்கும் அண்ணன் சீமானுக்குமான உறவு என் மரணம் நிகழும் வரை உயிரோடு இருக்கும். என் துரோகிகளும் எதிரிகளும் நாம் தமிழர் கட்சியிலே இல்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக போட்டு உடச்சிருக்காரு. இதன் மூலம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை வந்து சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் கிடச்சா போதும் அவர்கிட்ட இருந்து அவங்க தம்பிங்களை விலக்கிடலாம் அப்படின்ட்டு கங்கணம் கட்டி திரியிறாங்க இந்த திராவிட கும்பல்கள் எல்லாரும். ஆனால் என்றுமே அண்ணன் சீமான் அவர்களை விட்டுவிட்டும் தமிழ் தேசியத்தை விட்டுவிட்டும் நாங்கள் அரசியல் ரீதியாக வேறு ஒரு களத்திற்கு செல்லவே மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆணித்தரமாக நின்றுட்டு இருக்காங்க இந்த மாதிரியான உண்மையான அண்ணன் சீமான் அவர்களை நேசிக்கக்கூடிய தம்பிகள். அதனால் இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இதே மாதிரி வேலைகளை கையாளுவது அப்படிங்கிறது திராவிடத்தின் அந்த திருட்டுத்தனத்தை எல்லா பக்கமும் அடிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். மேலும் அண்ணன் களஞ்சியம் அவர்கள் கூறிய இந்த நிகழ்வு குறித்தும் அதற்கு இந்த திராவிடர்கள் செய்த இந்த சித்து வேலைகள் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.